எல்லா புகழும் இறைவனுக்கே. good luck யூடியூப் சேனலில் இருந்து நான் உங்கள் ரஃபி. நேற்றைய தினம் தூத்துக்குடியிலிருந்து மதிப்பிற்குரிய திரு காந்தி சார் மற்றும் அவருடைய தம்பி நம்மளுடைய Granite கம்பெனிக்கு வந்திருந்தாங்க. சார் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மாதத்துலேருந்தே கண்டினியூவாக வந்ததுக்கு அவர் வந்துட்டு டவுட்ஸை கேட்குறது, எந்த மாதிரி மெட்டீரியல் வந்து செக் பண்ணணும், அந்த மாதிரி டவுட்டு, என்னென்ன ரேட்டில் இருக்குது, கொட்டேஷன் எல்லாம் கேட்டுட்டு இருந்தார். டிரான்ஸ்போர்ட் சார்ஜு, இறக்கிறதுக்கான சார்ஜ் எல்லாம் எவ்வளோ வரும் எல்லாமே கேட்டுட்டு இருந்தார். அவர் ஒவ்வொரு முறையும் அவர் கேட்கும்போதும் சரி, அவருடைய சன்னும் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி அவரும் எனக்கு என்கொயரி பண்ணார். சார் என்ன ரேட்டில் எடுத்தால் நல்லாயிருக்கும், என்ன ரேட்டில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி அவரும் கொட்டேஷன் கேட்டிருந்தார். அவருக்கும் நான் வந்து ரீப்ளை கொடுத்துருந்தேன். அதே போல் பார்த்தீங்கன்னா அவர் கிளம்பி வந்திருந்தார். வந்துட்டு குப்பம் க்ரீன் அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் அவங்களுக்கு கிச்சன் மேடைக்கு பிடிச்சிருந்தது. இந்த சிங்கிள் பேண்ட் ஒன்று போகுது, வாட்டர் லைன், இது இது ஒரு மனசுக்கு உறுத்தலாக இருக்குங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நாங்கள் அந்த கல்லை எடுத்துட்டு அதுக்கு அடுத்தாப்புல இருக்கிற தெளிவான கல்லை கொடுத்தோம் அவங்களுக்கு. இந்த ஃபஸ்ட்டு கல் கிராக் இல்லை தான், வாட்டர் லைன் பேண்டு தான் இது. இருந்தாலும் அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்கலன்றதுனால அந்த கல்லை ஒதுக்கிட்டு வேறு கல்லை கொடுத்தோம். அதே போல் இந்த ஹனி ப்ளூ கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. இந்த ஹனி ப்ளூ கொஞ்சம் கொடுத்துருந்தோம் அவங்களுக்கு. அவங்க என்னென்ன மெட்டீரியல் சூஸ் பண்ணாங்களோ, எந்த மெட்டீரியல் கேன்சல் பண்ண சொன்னாங்களோ, இல்லைங்க சார் கார்னர் உடஞ்சிருக்கு வேண்டான்னு சார் அலோன்ஸ் கொடுக்குறோம், எடுத்துதான் எடுக்கோங்க, இல்லை வேண்டானாக்கா அந்த மெட்டீரியலை நாங்கள் வந்துட்டு கேன்சல் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களுடைய திருப்திக்கு நாங்கள் மெட்டீரியல்ஸை கொடுத்தோம். அதுவும் சொல்லப்போனால் நாங்கள் மெஷர்மெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் சார் வந்துட்டு பக்கம் நிற்கவே கிடையாது. சார் உங்களுடைய மனசுக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் சம்மதம் தான், நாங்கள் உங்களை நம்பி தான் வந்திருக்கோம். அதனால் அது கிராக் பார்க்கறதெல்லாம் எதுவுமே தெரியாது, எங்களுடைய ஃபீல்டு வேறு, உங்களுடைய ஃபீல்டு வேறு. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எப்படி நீங்கள் செய்வீங்களோ அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய யூடியூப்பில் இருக்கிற வீடியோ நாங்கள் கண்டினியூவாக சர்ச் பண்ணிட்டு தான் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா எங்கெங்கே கிராக் இருக்குது எல்லாமே வந்துட்டு நாங்கள் விட்டுட்டு தான் அலோன்ஸ் கொடுத்தோம். அந்த கட் சைஸில் கூட பெரிய கல்லில் கிராக் எதுவுமே இல்லை. குப்பம் க்ரீனில் கிராக் கிடையாது, அதே போல் டேன் ப்ரௌனில் கிராக் கிடையாது, ஹனி ப்ளூவில் கிராக் கிடையாது. அவங்க எடுத்த பேரடைஸ் என்ற கட் சைஸில் மட்டும்தான் சின்ன சின்ன கிராக் வந்தது. அதுவும் வந்து ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் அந்த கட் சைஸ் எடுத்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கல்லுக்கு உள்ளே தான் சின்ன சின்ன கிராக்கர்ஸ் வந்தது. அதுவும் அலௌன்ஸ் விட்டு தான் கொடுத்துருக்கோம். அவர் சார் வந்துட்டு நினச்சிட்டு வந்தது ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ரேஞ்சில் நம்ம எடுத்துக்கலாம், பெரிய பெரிய கல்லே இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் வந்தாராம். ஆனால் இங்கே வந்துட்டு குவாலிட்டியை பார்க்கும்போது சார் நீங்கள் சொன்ன மாதிரி அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி மாறுது. வீட்டுக்கு நம்ம ஒரே ஒரு முறை தான் போட போகிறோம், அதனால் வந்துட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபா பார்க்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மாற்றிட்டேன். நான் நான் நினச்சிட்டு வந்தது ஒரு ப்ரைஸு, இங்கே வந்துட்டு கல்லை பார்க்கும்போது ப்ரைஸ் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. சரி ஒரு முறை தான் பதிக்க போகிறோம், மறுபடியும் வந்துட்டு நம்மளுக்கு பிடிக்கலனாக்கா பெயிண்ட்னா கூட நம்ம மாற்றிக்கலாம். இந்த Granite வந்துட்டு ஒன்ஸ் போட்டால் போட்ட மாதிரி தான். அதனால் வந்துட்டு ஃப்யூச்சரை உழைக்கணுன்றதுக்காக சூஸ் பண்ணிட்டேன். மேலே ரூமுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேரடைஸை போட்டுக்கலாம், கட் சைஸ் ரேட்டு கம்மியாகவும் இருக்குது எனக்கு, அது எனக்கு ஒர்த்தபுளாக இருக்குது ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு அது எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அந்த கட் சைஸ்க்கான வீடியோ சார் ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாரு. அந்த ஃபீட்பேக் முடிஞ்ச உடனே அந்த நான் வீடியோவை நான் வந்துட்டு பேக்கில் போட்டிருக்கேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து காந்தி. என்னுடைய பேர் வந்து காந்தி. தூத்துக்குடியிலேருந்து வரேன். Granite வாங்கணும்னு ஒரு எண்ணத்தில் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பொழுது வந்து யூடியூப் சேனல் மூலிமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆறு மாதமாக அவங்களுடைய அவங்களுடைய இதை ஃபாலோ பண்ணேன். அவங்க நல்ல விதமான அட்வர்டைஸ்மெண்ட் நல்லா இருந்தது. அப்புறம் ரேட்டு மற்ற கடையில் நாலஞ்சு கடை பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய ரேட்டும் நமக்கு தகுந்த நம்ம பட்ஜெட் தகுந்தாலும் இருந்தது. அதே மாதிரி அளவு சில அளவுகளெல்லாம் நல்ல அளவு அளவுகள்லாம் நல்ல விதமான நல்லா பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் மன திருப்தியாக இருந்தது. அந்த தம்பி பேசுவாப்புல, என் தம்பி தான்.
சார் வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இந்த மெட்டீரியல் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியலை பொறுத்த மட்டும் எப்படின்னா அதனுடைய தரம் முதல்ல முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேட்டு, அதனுடைய நமக்கு யாரை பார்க்க வந்திருக்கோமோ அவங்களுடைய அணுகுமுறை, இந்த மூணு ஒரே இடத்துல எங்களுக்கு கிடச்சிது. அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. வெரைட்டிஸ் நிறைய காமிக்காங்க. நமக்கு த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களால கொடுக்க முடியுது. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்குறாங்க. அதில் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சின்ன கிராக் இருந்தால் கிராக் கழிச்சிட்டு அது எவ்வளோ அவங்களுக்கு லாஸ் வர்ற மாதிரி இருந்தாலும் நமக்கு அந்த கிராக் கழிச்சு தான் அளந்து கொடுக்காங்க. அது வந்து நம்மளை மாதிரி ஒரு பையர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு. அந்த மெஷர்மெண்ட் கழிக்கிறதுனால அந்த பீஸ் எங்களுக்கு தரணுங்கிற கான்செப்டும் கிடையாது. அதை நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கழிகிற மெட்டீரியல் நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதை கொண்டு போகிற இடங்கள்ல ஒரு ஸ்கர்ட்டிங்காகவோ இல்லை பிரேக்கிங் பீசஸ் போடுற மாதிரியோ அந்த மாதிரி ப்ராசஸ்க்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம வந்து தேடி வந்ததுக்கு, நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து இவ்வளோ தூரம் வந்து இந்த மெட்டீரியலை பார்த்ததுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு ஒரு இடமா இது எங்களுக்கு தெரிஞ்சது.
எல்லாரும்
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்ட ஒயிட் கேட்டோம். ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா கிரெயின்ஸ் வந்து நாங்கள் கேட்ட கிரெயின்ஸை விட நல்லாவே இருந்தது.
எல்லாரும் பொருளும் வாங்கி
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங் பார்க்கறதுல ஃப்ளோரிங்கில் வந்து நல்ல ஒரு பதிச்ச பிறகு நல்லாயிருக்கும். அதே மாதிரி கிச்சன் டாப்பு கேட்டிருந்தோம். கிச்சன் டாப்புக்கும் டார்க் கலர் கேட்டிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலரில் கொடுத்தாங்க எங்களுக்கு. இந்த கலர்ஸ் வந்து நல்ல கலர்ஸ் வச்சுருக்காங்க. அது மாதிரி பொருளும் வந்து இந்த டேமேஜுங்கிறது ஒரு அளவில் கொஞ்சம் கூட ஒரு இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் பார்த்துருக்கோம். நல்ல தெளிவான பொருள் தான் எல்லாமே இறக்கி வச்சுருக்காங்க. அப்புறமா எடுக்கும் லோடிங் அன்லோடிங் எல்லாமே அவங்க ஈஸியாக பக்காவாக பண்ணி கொடுக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வேறு வச்சுருக்காங்க. நம்ம பொருளை நம்ம இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு எடுத்தோமா அவங்க வண்டியில் ஏற்றுறோமா மறுநாள் காலைல நம்ம எங்கேனா வந்து இறங்கிடும். லோடிங் அன்லோடிங்கும் அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு சார்ஜஸ் பண்ணுறாங்க, நாமினல் சார்ஜஸாக செஞ்சு கொடுக்குறாங்க. மற்றபடி ஒன்றும் ரேட் வைஸ் பார்க்கும்போது மற்ற கடைகளுக்கு இது கொஞ்சம் எங்களுக்கு ரீசனபுளாக இருந்தது.
மன மன திருப்தியாக.
அது எங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாகவும் இருக்குது. இது வந்து மொத்தமாக பல்காக எடுக்கும்போது இதில் வந்து கொஞ்சம் நமக்கு பயன்படும். அதனால் இது ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் வந்து மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எங்கள் மனசில் எங்களுடைய அபிப்பிராயம். நன்றி.
Thank you sir. Sir பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்காக மல்டி கலரில் ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் கேட்டிருந்தார். நம்மளுடைய ஃப்ரெண்டு கம்பெனியில் நான் வந்துட்டு ரேட் பேசி வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் அவங்களும் போயிட்டு ரேட் பேசி வாங்கிட்டாங்க. அதுதான் இப்போ லோடு ஏறிட்டு இருக்குது. அவர் என்னென்ன டைப்பில் கேட்டாரோ அது நம்மகிட்ட இல்லைன்னா கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருந்தேன். பட் அவர் வந்துட்டு இந்த ஒரு கலர் தான் அவருக்கு வேண்டியதாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் ரெட்டிஷும் கலந்த மாதிரி வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதை தவிர்த்து மற்ற எல்லா கா எல்லாமே கிடச்சிச்சு நம்மக்கிட்ட. இதுதான் கட் சைஸு. இது பார்த்தீங்கன்னா நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி வரையும் இருந்தது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி, நாலு அடியில் ஒரு பதினஞ்சு கல்லுக்கு உள்ளே மட்டும்தான் சின்ன சின்ன கிராக்கர்ஸ் இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி போகணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா கீழே வந்துட்டு சிமெண்ட்டு பால் நம்ம வச்சு அழுத்தும் போது கண்டிப்பாக ஏறுற மாதிரி கிராக் கிடையாது. டாப்பில் மட்டும்தான் கிராக் இருந்தது. அதுவும் ஹேர் கிராக் மாதிரி தான். பாட்டமில் இருந்தது ஒரு ஆறு ஏழு கல் பெரிய பெரிய கிராக் இருந்தது. அது கண்டிப்பாக வந்து போட முடியாது. அது வந்துட்டு சிமெண்ட் பால் ஏறும்னு சொல்லிட்டு சார் அதை கட் பண்ணி போட்டுருங்க, நான் அலோன்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுட்டேன். மெஷர்மெண்ட் முடிஞ்சு எல்லாமே லோடு ஏறிட்டு இருக்கு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பத்தடி நீளம், மூணே கால் அடி அகலம் பேரடைஸோ கல் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து ஆரம்ப விலைங்க. நீங்கள் நிர்ணயிக்கிற விலையை பொறுத்து தான் கல்லுடைய தரமும் இருக்கும். ஐம்பது ரூபாய் ஆரம்பம்னா அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் லாங்லேருந்து வரும்போது காரில் வர முடியாது, பஸ்ஸில் தான் வரணும்னா நாங்கள் கிருஷ்ணகிரிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு கார் அனுப்புகிறோம். அந்த கார்லேயே நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கான சார்ஜஸ் எதுவும் வாங்க மாட்டோம். எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சொந்தமாக இருக்குங்க. நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டும் நீங்கள் வெளியே எடுக்க தேவையில்லை. மேலும் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எதனா வேணும்னா ஃபோட்டோஸ் சென்ட் மீன்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுறோம். அதே போல் Granite பதிக்கிறதுக்கு லேயர் தான் தேவைப்பட்டால் கூட நம்மக்கிட்ட மூணு டீம் இருக்குங்க. ஒரு ஐம்பது பேர் வே வேலை செய்கிறாங்க. அந்த டீமை வந்துட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு அமுச்சு விட்ருவோம். போயிட்டு மெஷர்மெண்ட் பார்த்துட்டு கொட்டேஷன் கொடுத்துருவாங்க. அந்த கொட்டேஷன் ஓகே, நம்மளுக்கு வந்துட்டு ரேட்டு செட் ஆகுது அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு அவங்கள வச்சு வேலை வாங்கிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வேறு டீம் கூட வச்சுக்கலாம். நீங்கள் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.